சட்டமன்றத்தில் ஜீரோ அவரில் விவசாயுடைய முக்கிய பிரச்சனையை அரசனுடைய கவனத்தில் கொண்டுவதற்கு கொண்டு வருவதற்கு மாண்பு பேர தலைவரிடத்தில் அனுமதி கேட்டேன் அவரை தொடர்ந்து அனுமதி மறுத்துட்டாங்க இன்றைக்கு தமிழகத்தில் கோவை திருப்பூர் நாமக்கல் ஈரோடு விழுப்புரம் தமிழகம் முழுவதும் பல மாவட்டங்களில் கரிக்கோடு வளர்ப்பு பண்ணை வந்து நடத்தி வர்றாங்க இதில் சுமார் நாற்பதாயிரம் விவசாயிகள் இந்த கறிக்கோழி வளர்ப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க இதில் சுமார் அஞ்சு லட்சம் பேர் தொழிலாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள் இது ஒரு முக்கிய தொழிலாக கருதப்படுகின்றது கறிக்கோழி விற்கும் நிறுவனங்கள் ஒப்பந்த அடிப்படையில் கோழி வளர்ப்பு தொழில் செய்து வருகிறார்கள் கிலோ ஒன்றுக்கு ஆறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் ரூபாய் அவர்களுக்குடைய வளர்ப்பு கோழியாக வழங்கிட்டு இருக்காங்க அஇஅதிமுக ஆட்சியில்தான் அப்போ கால்நடைத்துறை அமைச்சர் இருக்கும்போது இது ஒப்பந்தம் போடப்பட்டது இப்போ பல ஆண்டுகள் ஆகிவிட்டது இப்போது கோழி குஞ்சு கோழி வளர்ப்பு தீவனத்தின் நிறுவனங்கள் வழங்குகிறது ஆனால் இடம் கோழி பண்ணை செட்டு தேங்காய் நார் மஞ்சி மின்கட்டணம் தண்ணீர்வை போல பண மடங்கு இன்னைக்கு உயர்ந்துவிடுது இந்த விலை உயர்வால் இன்றைக்கு கடுமையாக இந்த கறிக்கோழி வளர்ப்பு பண்ணை உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க மற்றும் தொழிலாளருடைய சம்பளமும் உயர்ந்து பெற்றது இதனால் வந்து இந்த கறிக்கோழி வளர்ப்பு பண்ணை உரிமையாளர்கள் இதனுடைய வளர்ப்பு தொகை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று பல முறை கோரிக்கை வைத்தார்கள் அரசிடம் ஆறு மாத காலமாக தொடர்ந்து இது குறித்து அரசுடைய கவனத்தை கொண்டுவதற்கு போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க ஆனால் அவர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை அவர்கள் இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலைக்கு தக்கவாறு மின்கட்டண உயர்வுடைய தொழிலாளருடைய சம்பள உயர்வு இப்படி பல வகையிலும் இந்த கோழி வளர்ப்பு பண்ணையில் இருக்கின்ற இந்த உரிமையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்ட காரணத்தினால அதை ஆறு ஆறு ரூபா ஐம்பது காசிலிருந்து இருபது ரூபாயை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வந்தார்கள் இது குறித்து அரசுடைய கவனத்துக்கு கூட்டம் வந்தாங்க அரசு ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்துவிட்டு முத்தரவு பேச்சுவார்த்த நடத்தலை நிராகரிச்சுட்டாங்க இதில் சுமார் நாற்பதாயிரம் விவசாய குடும்பங்கள் இதில் பாதிக்கு பாதிப்புக்குள்ளாகிறாங்க அஞ்சு லட்சம் தொழிலாளர்கள் இதில் ஆனா ஆனால் அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த கறிக்கோழில் வாங்குகின்ற நிறுவனங்களுக்கு சாதகமாக செயல்பட்டு வருகிறது அதுதான் இப்போ தெரியல தெளிவாக இருக்குது ஏன்னா இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலைக்கு தக்கவாறு இவர்களுடைய கூலி உயர்வை அந்த கோழி வளர்ப்பு செலவு அதிகரித்த காரணத்தினால அந்த வளர்ப்பு அந்த கோழி வளர்ப்புக்கு எவ்வளவு செலவு உயர்ந்திருக்கணும் அதற்கு ஏற்றவாறு அவர் உயர்ந்து கொடுக்க வேண்டும் என்று அவருடைய கோரிக்கை இதை ஜீரோ ஒரு நான் கொண்டு வந்தேன் இதை கூட பேசுவதற்கு இந்த அரசாங்கம் அனுமதிக்கலை எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் சர்வாதிகார போக்கை கடைபிடிக்க என்பது இது தெரியுது இன்னொன்று சிக்கன் குடியா இன்னும் எல்லா பத்திரிகைகளும் வந்திருக்குது ஊடகத்திலையும் வந்திருக்குது இந்த அரசாங்கம் பொறுப்பேற்றதிலிருந்து இந்த கொசு ஒழிப்பில் அக்கரசு செலுத்ததில்லை இந்த தான் பல நோய்கள் மக்களுக்கு தாக்கப்படுகிறது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் சென்னை காஞ்சிபுரம் தென்காசி தேனி கடலூர் அரியலூர் உட்பட பல மாவட்டங்களில் சிக்கன்குனியா ஏற்பட்டு கடுமையாக மக்கள் பாதிக்கப்பட்டுருக்காங்க அந்த பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு அங்காங்கே முகாம்கள் நடத்தி யாரெலாம் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கெலாம் என்னென்ன அறிகுறி இருக்கின்றதோ அதன் மூலமாக அந்த முகாமிலே அவர்கள் சிகிச்சை பெறக்கொண்ட நடவடிக்கை இந்த அரசு எடுக்க வேண்டும் என்று அது நான் ஜீரோ அவர்கள் எழுப்பதாக இருந்தால் அதுக்கு அனுமதி கொடுக்கல அதோடு இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தனி வார்டு அமைச்சு சிகிச்சை அளிக்க வேண்டும் இல்லாவிட்டால் சிக்கன்குடியாக நோய் ஏற்பட்டு விட்டா உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டு இதையெல்லாம் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு பிரதான எதிர்க்கு சென்ற முறையில் நாங்கள்

அஞ்சு லட்சம் தொழிலாளருடைய வாழ்வாதார பிரச்சனை இதை கூட இந்த அரசு அக்கறையாக எடுத்து அதுக்கு உரிய பதில் கொடுக்கல என்ன இன்னொன்று நான் நேற்றைய தினம் அந்த ஐம்பத்தஞ்சு விதியின் கீழ் நான் அதில் கையெழுத்திருந்தேன் ஜீரோ ஓவரில் பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் ஜீரோவரில் எழுப்புவதற்கு மரபு இருக்குது இதை ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது தொடர்ந்து ஜீரோ அவரில் பல கேள்விகள் எழுப்புனாங்க பல பிரச்சனையை எழுப்புனாங்க நாங்கள் அதுக்குரிய பதில் கொடுத்தோம் ஆனால் இன்றைய தினம் இந்த அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏய் பிரதான எதிர்கட்சி தலைவர் பேசுவதை பேசக்கூடாது என்ற ஒரே நிலைப்பாட்டின் காரணமாக தான் எனக்கு பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது ஆக இவர்கள் எல்லாமே தெரியும் தெரியாதெல்லாம் ஒன்றும் இல்லையா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அரசாங்கத்துக்கு தெரியாதா அப்படி தெரியாத அரசாங்கம் ஒன்று தான் இந்த அரசாங்கம் மோசமான அரசாங்கம் தான் பொருள் ஒரு நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனை ஆறு மாதமாக தொடர்ந்து விவசாயிகள் தங்களுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறாங்க தங்களுடைய பிரச்சனையை முன்வைத்து போராடி கொண்டிருக்கிறாங்க அரசும் இரண்டு முறை பேச்சுவார்த்தை நடத்தப்படும் அறிவிக்கப்பட்டு இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியாதா துறை அமைச்சருக்கு தெரியாதா அப்படி தெரியலனா இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டிய ஆட்சி என்பது மக்கள் முடிவு செய்து என்ன வரைக்கும் அவங்க வந்து எங்களுக்கு அரசாங்கத்துக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க ஏன்னா நைட்டோட வர சொல்லிட்டு அத்தனை பேர் காத்திருந்தவங்க வந்து வராம பேஸ் பண்ணி நீங்களும் நிறுவனம் தான் பேசிக்கணும்னு சொல்லியிருக்காங்களே எப்படி கால்நடைத்துறைக்கு சம்பந்தம் இல்லாம போயிருமா கொண்டு வருவதற்கு நான் முயற்சி ஆனா இந்த அரசாங்கம் விவசாயிகள் பக்கம் இல்லை இந்த முதலாளி பக்கம் இருப்பதாகத்தான் தோன்றுது ஏன்னா உண்மையிலேயே இந்த விவசாயிகள் பாதிக்க பாதிக்கப்பட்டு நிலை தெரிஞ்சிருந்தா தொழிலால் பாதிக்கப்பட்ட தெரிஞ்சா உடனே இன்றைக்கு எடுத்திருப்பாங்க

அரசுடைய கவனத்தை கொண்டு வருவதற்கு எங்களுக்கு அனுமதி மறுத்தா அவையில் வர வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்குது இந்த விவசாயம் பிரச்சனைக்கு தான் வரோம் வரணும் இது இது கவர்மெண்ட்டு ரெண்டு தரப்பு பேசி ஒரு உடன்பாடு எடுக்கணும் எல்லா இடத்துலயும் தான் இன்னைக்கு எல்லா தொழிற்சாலையும் இருக்குது ஒரு போராட்டம் நடத்தினா அரசாங்கம் பேசுது இல்லை எல்லா இடத்துலையும் பேசுகிறாங்களா அது மாதிரி விவசாயிகள்லாம் நிராகரிக்கப்பட்டவர்களா அவர்கள் இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளாதா அவர்கள் வாழ்வாதார பிரச்சனை அஞ்சு லட்சம் தொழிலாளி வாழ்வாதார பிரச்சனை நாற்பதாயிரம் விவசாய குடும்பங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை இதற்கு இது அரசாங்கமே முத்தரவு பேச்சுவார்த்தை நடத்தும் என்று அறிவிக்கப்பட்டு விட்டு ஏன் பின்வாங்குது அதுதான் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து அது ஒரு நல்ல சுமூகமாக ஏற்பாடு செய்ய வேண்டும் அந்த உரிமையாளர்களுக்கு அவர் கேட்கின்ற கோரிக்கையை இந்த அரசு முழுவதை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நாங்கள் இந்த சட்டமன்றத்தில்

முதல்ல தேர்தல் அறிக்கை வெளியிட்டது அண்ணா திமுக எங்களுக்கு பிறகு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க அப்பொழுதே எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இதை இடம் பெற்றுக்கு இதில் நான் வேணா படிக்கிறேன் அதாவது அறிவிப்பு எண் இரண்டு மகளிர் நலன் இல்லை எங்களுடைய புத்தகம் எங்களுடைய என்ன உங்கள்கிட்ட ஏன்னா இந்த அமைச்சரெல்லாம் வேணும் வேண்டிய திட்டமிட்டு ஒரு தவறான செய்தி சொல்லிட்டு வர்றாங்க இது எங்களுடைய அறிவு புத்தகம் எப்போவே வெளியிட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிவிப்புகள் இதை நாங்கள் கொடுத்துருக்குறோம் இதில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது அறிவிப்பு மகளிர் நலன் குளவிளக்கு திட்டம் சமூகத்தில் பொருளாதார சமநிலையை உருவாக்கிட குளவிளக்கு திட்டத்தின் மூலம் அனைத்து குடும்பத்தைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதம் உதவித்தொகையாக ஆயிரத்தி ஐநூறு வழங்கப்படும் இத்தொகை குடும்பத்தலைவின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் இரண்டாவது மூன்றாவது வந்து அறிவிப்பு மகளிருக்கு பேருந்து பயணச் சலுகை நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் மகளிருக்கு பேருந்து கட்டத்தில் ஐம்பது சதவீதம் கட்டணம் வந்து வழங்கப்படும் அதான் நாங்கள் ஏற்கனவே அறிவிச்ச திட்டம் தான் ஒரு புதுசாக ஒன்று நாங்கள் அதே மாதிரி வீடு அம்மா இல்ல திட்டம் அது நாங்கள் ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறோம் குடியிருப்புக்கு சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு கிராமப்புறங்கள் அரசே இடம் வாங்கி காங்கி கட்டித்தரப்படும் நகர்பகுதியில் அரசு இடம் வாங்கி அடுக்குமாடி வீடு கட்டி அம்மா இல்லம் திட்டம் மூலம் விலையெல்லாம் வழங்கப்படும் இது அறிவிப்பு ஒன்று இதையெல்லாம் நாங்கள் ஏற்கனவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம் அந்த அறிவிப்பின்படி தான் இப்போ மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் எங்களுடைய அறிப்பை வெளியிட்டு மக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு அந்த வரவேற்பை பெற்ற காலத்தில்தான் அந்த தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அமைச்சர் ஒவ்வொரு விதமாக பல் சொல்லிட்டு இருக்காங்க தொடரும் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று ஏற்கனவே தெரிவிச்சு மடிக்கணினி திட்டங்கள் மடிக்கணினி மடிக்கணினி திட்டம் இது மாணவிகளை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அரியணையில் இருக்கின்ற பொழுது அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் அந்த மாணவர்கள் திறமையானவர்களாக அறிவுப்பூர்வான மாணவர்களாக விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறு மாணவ மாணவிகளுக்கு விலையெல்லாம் மடிக்கணினி கொடுத்தோம் இந்த அரசு வந்து அப்படியே நிறுத்திக்கிட்டு அதுக்கு பிறகு நாலு ஆண்டு காலம் தொடர்ந்து சட்டமன்றத்தில் நாங்கள் இது வலியுறுத்தி வந்தோம் எங்களுடைய சட்டமன்றத்திற்குள் வலியுறுத்தி வந்தாங்க நாங்கள் வந்து தொலைக்காட்சி மூலயமாக எங்களுடைய கருத்தை தெரிவித்தோம் அறிக்கை மூலமாக தெரிவித்தோம் ஆனால் நாலு ஆண்டு காலமாக இந்த மடிக்கணினி வழங்குகின்ற திட்டத்தை இந்த அரசு நிறுத்தி இருந்தது இப்போது இந்த அரசு தோல்வி பயத்தின் காரணமாக திமுக கட்சி தோல்வி பயத்தின் காரணமாக அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தோல்விட்டுமோ என்ற அச்சத்தின் காரணமாக இப்பொழுது பத்து லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க அது கூட முழுசாக கொடுக்க முடியாது ஏன்னா அறிவிச்ச உடனே அதில் வந்து அதை வந்து தயாரித்து கொடுக்குற அளவுக்கு அந்த நிறுவனம் இல்லை தான் எனக்கு கிடைத்த தகவல் அது மட்டும் இல்லை இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த மாணவருடைய வாக்குகளை பெறுவதற்கு அந்த திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க உண்மையிலேயே அந்த மாணவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் நன்மை கிடைக்க வேண்டும் இந்த கல்லூரி துவங்குவதற்கு முன்பாகவே இதை கொடுத்துருந்தால் பயனுள்ளதாக இருக்கும் இல்லை கடன் உடனே வாங்கி கல்லூரி திறந்த உடனே கடன் உடனே வாங்கி அவர்கள் அந்த மாணவர்கள் வந்து இன்றைக்கி இந்த லேப்டாப் வாங்கியிருக்கிறாங்க அப்புறம் மூன்றாண்டு முடிஞ்சு மாணவர்கள் வெளியே பட்டப்படிப்பு முடிஞ்சு அவர்கள் வந்து அந்த பட்டப்படி முடிஞ்சு போய்கிட்ட காலத்தில் இப்போ அந்த மடிக்கணி கொடுக்குறாங்க அதனால் எந்த ஒரு பயனும் மாணவர்களுக்கு கிடைக்கல வேண்டும் வேண்டுமென்றே திட்டமிட்டு அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் முடிக்கிறாங்க ஆனால் இன்றைக்கு இந்த மாணவர் மத்தியில் இளைஞர்கள் மத்தியில் இந்த அடிக்கடி திட்டம் நிறுத்தப்பட்டதால் மிகப்பெரிய வெறுப்பு ஏற்பட்ட காரணத்தினால அவருடைய இளைஞர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக மீண்டும் இந்த திட்டத்தை இந்த அரசு அறிவிச்சது கடந்த எழுபது நாட்களில் தமிழகத்தில் எழுபதுக்கும் மேற்பட்ட சிறுமிகள் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க எண்பது கொலைகள் நடந்திருக்கு குறிப்பாக கொலை செய்யக்கூடிய சம்பவங்கள் ரீல் செய்யக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு அதை பற்றி என்ன தாங்க நான் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டுங்களை பத்திரிகை வகையில சொல்லிட்டு இன்றைக்கு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்பொழுது அமைக்கப்பட்டதோ அன்று வந்து இன்று வரை சட்ட ஒழுங்கு அறிவோடு செய்து இதற்கு முழுக்க முழுக்க காரணம் போதைப் பொருள் இருக்கும் அந்த போதைப்பொருள் விற்பனையை தடுக்க இயலாத ஒரு அரசாங்கம் கையிலாகாத அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் இருக்குது இத்தனை நிகழ்வு நடைபெறுவதெல்லாம் இந்த போதை ஆசாமிகளாக அதுவும் கஞ்சா போதை ஆசாமிகளால் தான் இந்த கொடூரமான செயல் நடைபெற்று கொண்டிருக்கின்றன அண்மையில் கூட சமூகத்துறை அமைச்சர் தூத்துக்குடியில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிக்கிட்ட பொழுது தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நாலரை ஆண்டு காலத்தில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது சிறுமிகள் போக்சோ சட்டத்தான் இன்னைக்கு பாதிக்கப்பட்டு போக்சோ சட்டம் பதிவு செய்யப்பட்டு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதாக சொல்லியிருக்காங்க அதற்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நூற்றி நாலு கோடி நிவாரணம் கொடுக்கிறத பெருமையாக பேசுறேன் எவ்வளோ ஒரு மோசமான அரசாங்கம் இன்னைக்கு ஒவ்வொரு மாதமும் இன்றைக்கு சிறுமைகள் பாதிக்கப்படுறாங்க பெண்கள் பாதிக்கப்படுறாங்க அது தொடர்ந்து இந்த ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கின்றது அதை கட்டுப்படுத்த இந்த அரசால் முடியலை அது காரணம் போதை விற்பனை அதிகரிச்சுட்டு இருக்கு சிறுமைகளுக்கு அதாவது இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இருபது நாட்கள சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் போக்சோ நாற்பத்தி ஆறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் இருபத்தி ஏழு அவற்றில் ஒரு சில நிறைய இருக்குது நிறைய நடிச்சிருக்கு ஆக இந்த இருபது நாளில் மட்டும் நாற்பத்தி ஆறு போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு பெண்கள் பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்பட்டு குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டது ஆக இந்த ஆட்சியில் சட்ட ஒழுங்கு அடியோட சீர்கட்டு விட்டது அதற்கு என்ன காரணம் நிரந்தர சட்ட ஒழுங்கு டிஜிபி நியமிக்கணும் நிரந்தர சட்டம் ஒழுங்கு டிஜிபி இதுவரைக்கும் நியமிக்க ஏற்கனவே இந்த அரசாங்கம் யாரெல்லாம் தகுதியானவர்கள் அதில் பட்டியலில் மத்திய யுபிஎஸ்சிக்கு அனுப்பிச்சி அந்த யூபிஎஸ்சி பரிசீலித்து மூன்று பேரை அவர்கள் தேர்வு செஞ்சு மாநில அரசுக்கு அனுப்பிச்சு அந்த மூன்று பேரில் ஒருவரை நிரந்தர டிஜிபியாக நியமிக்கப்படும் இதுதான் ஆனால் அதை பற்றியே கவலைப்படாத அரசாங்கம் ஒரு பொறுப்பு டிஜிபி நியமிச்சாங்க சட்ட ஒழுங்கு அந்த அவருக்கு உடல்நிலை சரியில்லை அதுக்கு ஒரு பொறுப்பு டிஜிபி நியமிச்சு அப்புறம் எப்படி இவங்க ஒழுங்கு பாதுகாக்க முடியும் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கக்கூடிய ஒரு நிரந்தர டிஜிபி இல்லாதனால தான் இவ்வளோ மோசமான நிலைக்கு போயிட்டு இருக்குது அதை பற்றிலாம் இந்த அரசாங்கத்துக்கு கவலையே இல்லை அங்களுக்கு கைப்பாவையாக ஒரு டிஜிபி தேவை அதில் அந்த மூன்று டிஜிபியில் ஒருவர் அவருக்கு சாதகமா இல்ல அதுதான் இருக்கிற நிரந்தர வந்து காவல்துறை வந்து கைது செய்து என்ன பண்றாங்க நேற்று கூட கிராம உதவியாளர்ல கைது செய்து கிண்டிக்கு அப்புறம் அந்த இடத்துல ஆனந்தோட பாதியிலே விட்டுட்டு போயிடுறாங்க எந்த மண்டபத்திலையும் வந்து அடைக்க மாட்டேங்கிறாங்க என்ன பிரச்சனை மண்டபம் கிடைக்க மாட்டேங்குது அது ஒரு பக்கம் அவங்களுக்கு சரியான காவல்துறை காவல்துறையினர் கைது செய்யப்பட்ட அந்த போ அவங்க கூட சரியான அடைக்கக்கூடிய சூழல் இருக்கு மனதளவில் காவல்துறையினரும் பாதிச்சிருக்காங்க ஒவ்வொரு முறையுமே போராட்டத்தில் போன வார்த்தை ஆரம்பித்த போராட்டத்திலிருந்து அவங்க சாப்பாடு வாங்கி கொடுக்குற மோச எல்லாமே இருக்காங்க இப்போ காவல்துறை இதை வந்து இது எப்படி போகுது ஏன்னா போராட்டம் பண்றவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லாமல் அதாவதுங்க இந்த அரசு பல வாக்குறுதி திமுக கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் அந்த நோக்கத்தில் பல அறிவிப்புகளை வெளியிட்டாங்க அந்த அறிவிப்புகளை நிறைவேற்ற வேண்டும்னு தான் சம்பந்தப்பட்ட ஊழியர்கள்லாம் போராட்டம் இருக்காங்க அது அரசு ஊழியராகட்டும் எனது பகுதி நேர ஆசிரியாகட்டும் இடநிலை ஆசிரியராகட்டும் செவிலியர்களாகட்டும் சத்துணவு சத்ராகட்டும் எல்லாமே வாக்குறுதி கொடுத்துட்டாங்க நீங்கள் அந்த வாக்குறுதி என்ன குறிப்பிட்டு நிறைவேற்ற வேண்டும் போராடிக்கிட்டு இருக்காங்க அந்த போராட்ட நடவடிக்காவது ஒழுங்காக அவர்களுக்கு பாதுகாப்பான இடம் கொடுக்கணும் அவளுக்கு உணவு கொடுக்கணும் எதையுமே கிடையாது வேண்டும் என்ற திட்டமிட்டு இந்த அரசுக்கு எதிராக செயல்பட ஒடுக்கிறாங்க இதை மிக கண்டனத்துக்குரியது ஒரு ஜனநாயக நாடு ஒரு ஜனநாயக நாட்டில் எனக்கு போராடுவதற்கு அனைவருக்கு உரிமை உண்டு தங்களுடைய நிலைமையை அரசுடைய கவனத்தை கொண்டு வருவதற்கு ஒவ்வொருவருக்கும் உரிமை உண்டு ஒவ்வொரு சங்கத்திற்கு உரிமை உண்டு திமுக ஆட்சியில் பல்லாயிரக்கணக்கான போராட்டத்தை நான் சந்தேன் மாதிரி யாரும் அடக்க முடியும் நாங்கள் செய்யல என்றைக்கே எதிர்கட்சிகள் போராடினாலும் அனுமதி கொடுக்கறதில்ல அப்படியே நாங்கள் போராடினா எங்கள் மீது வழக்கு அது மாதிரி பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்து அந்த வாக்குறுதி நிறைவேற்றாத காரணத்தினால இன்னைக்கு விவசாயிகள் இருந்து நான் சொன்ன அத்தனை அமைப்புகளுமே இன்னைக்கு போராட்டத்தில் இறங்கி போராட்டம் நடத்திட்டு வராங்க அதை இந்த அரசு ஒடுக்க பார்க்குது ஒடுக்க ஒடுக்கு தான் இன்னைக்கு நீதியும் அதிகமாகுது இதையெல்லாம் எல்லா அமைப்பை சேர்ந்ததும் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கம் ஆகவே தனக்கு சாதகமாக அவர்களை பயன்படுத்தி கொண்டாங்க தேர்தல் நேரத்தில் தங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டின் அடிப்படையில் இந்த அறிவிப்பெல்லாம் கொடுத்து விட்டு அவருடைய வாக்குகளை பெற்று ஆட்சி கொண்ட பிறகு அவர்களுடைய வாக்குறுதியை நிராகரிப்பது சரியல்ல ஏன்னா வாக்குறுதி கொடுத்துக்க நீ சிந்திச்சு பார்க்கணும்ல வாக்குறுதி கொடுத்துட்டு கிட்டமிட்ட அவருடைய வாக்குகளை பெற வேண்டும் வாக்குறுதி பெற்றுட்டாங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க பிறகு அதை பத்தி கவலை இல்லை அப்படித்தான் ஒரு நிலைமை இருக்குது அனைத்து ஊடகங்களும்